Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 5/6/2024க்கான கேரளா லாட்டரி சார்ட் கிசனை வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், இந்த பேட்டர்ன் கரெக்டாக நல்லா பார்த்துக்குங்க. இந்த பேட்டர்ன் தயவுசெய்து யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே வின்னிங் கொடுத்த பேட்டர்ன், சரிங்களா? ஸோ அந்த பேட்டர்ன் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பாருங்கள், 495, சரிங்களா? 495. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன மாதத்தில், சரிங்களா, 936 அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? 936. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 765 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பரு எல்லா நம்பருமே, அதாவது 765ம் சரி, 936, 495, இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா இந்த நம்பர் 18 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணால் 18. ஸோ இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணால் 18 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டோட்டல் பண்ணால் 18 அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இங்கே உள் நம்பர், சரிங்களா, இங்கேருந்து உள் நம்பர் 519லேருந்து நமக்கு ஏபியில் வந்திருக்கு 15 அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் அந்த 18 அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர், சரிங்களா? அப்படி எடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 வந்திருக்கு, 150 பாஸு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 936க்கு இங்கே 915ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இதுக்கு தான் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வின்னிங் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே பி போல் என்ன இருக்கோ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஏபியில் 15 அப்படின்னு சொல்லி வச்சு 150 அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? இப்போ அதே மாதிரி நமக்கு இந்த இடத்துல 51ன்னு சொல்லியிருக்கு. அப்போது நாளைக்கு ஏபியில் ஒரு 51 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபியில் 51 அல்லது 15 அப்படின்னு சொல்லிட்டு மாறி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு 6, சரிங்களா, 156 அல்லது 516 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதனால் 156 516 அப்படிங்கிறது தான் என்னோடய பெஸ்ட்டு கணிப்பு. ஸோ இந்த நம்பர் 4 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா 0156 0516 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பரை எல்லாருமே வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கிங்க. நாளைக்கான கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஏபிஎஸ்சிபிசியில் 51 15 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. 0156 0516. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. நான் என்ன தான் பேசிட்டு போனாலும் வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்ன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக உள்ள பேட்டர்னு. ஸோ பேட்டர்ன் நல்லா பார்த்துக்குங்க, வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது சரிங்களா? ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிராஸ் கிராஸாக, சரிங்களா? கிராஸ் கிராஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே கரெக்டாக 5 8 சரிங்களா, 58. ஸோ அதுக்கப்புறம் பேட்டர்ன் சொல்கிறேன், 58ன்னு சொல்லியிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7 8ன்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 1ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த நம்பர் வந்து பாருங்கள், 5 8 அப்படிங்கிறது கரெக்டாக இந்த இடத்துல 158ன்னு சொல்லி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9 7 இருக்குது பார்த்தீங்களா, 9 7 அப்படிங்கிறது இந்த 789 சொல்லி வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிசி தான் வந்திருக்கு சரிங்களா. இப்போ அதே மாதிரி இந்த 1 4 வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பிசியில் வந்துச்சு அப்படின்னா எந்த நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே கரெக்டாக இந்த 8 5க்கு இங்கே உள்ள 1 எடுத்து நமக்கு 185 கரெக்டாக அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த 9 4க்கு வந்து பாருங்கள், கரெக்டாக இங்கே உள்ள 8 எடுத்து நமக்கு 783 சொல்லி அடிச்சிருப்பாங்க சரிங்களா. அதே மாதிரி இங்கே உள்ள 5 எடுத்து நமக்கு 514 அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. 514ன்னு சொல்லி அடித்தாங்கன்னா 65 14 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து ரெண்டாவது ஒரு பேட்டர்ன் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பேட்டர்ன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ரெண்டே ரெண்டு பேட்டர்ன் தான் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க, வர்றதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 2 3 1 1 2 3 4 5 6 7 8 9 10வது நாள் பார்த்துக்குங்க 528 சரிங்களா, 528ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 2 சாரி ஒரு மாதம் கேப் விட்டு சரிங்களா, ஒரு மாதம் கேப் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 528லேருந்து நம்ம இங்கே கேப்பை கரெக்டாக 2 4 6 8 10வது நாள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 2 4 6 8 10வது நாள் இந்த இடத்துல 177ன்னு சொல்லி வருது சரிங்களா. ஸோ இதே நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா, நான் வந்து மாற்றி சொல்லிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10வது நாள் சரிங்களா, 262. ஸோ இங்கே கரெக்டாக 262க்கு பார்த்துங்க, பிசி 77க்கு அப்படியே பவர் பண்ணி 22 அடிச்சிருக்காங்க சரிங்களா. அடுத்தடுத்த மாதம் தான். ஸோ நான் ஒரு மாதம் விட்டு சொல்லிட்டேன் சரிங்களா. ஒன்றும் இல்லை, அதே தான் மே மாதம் அடுத்து ஏப்ரல் மாதம் கரெக்டாக 10வது நாள் 10வது நாள். இப்போ நமக்கு டேரெக்டாக பிசி 77க்கு 22 அப்படிங்கிற நம்பரை பவர் பண்ணி ஏசி அடிச்சிட்டாங்க சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே ஏபி 35க்கு இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 77 அப்படிங்கிறது பிசியில் எடுத்திருக்காங்க, 35 அப்படிங்கிறது ஏபி எடுத்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிசி. ஸோ இங்கே ஏசி என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் சரிங்களா. ஏசிக்கு இந்த இடத்துல 99 இருக்குது. இங்கே அடிக்கக்கூடிய நம்பர் எங்கே அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள், 35 அப்படிங்கிற நம்பருக்கு ஆப்போசிட் நம்பரு 35ல் 30 ஏசி 30 சரிங்களா. ஏசி 30 அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த இடத்துல.
ஏசி 30க்கு 8 5, சரிங்களா? 8 5 அப்படிங்கிற நம்பரு இங்கே நமக்கு ஏசி அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்பர் எடுத்து நமக்கு ஏசி அடிச்சிட்டாங்க. இங்கே ஏசி எடுத்திருக்காங்க, சரிங்களா? இங்கே ஏசி எடுத்திருக்காங்க. அப்போது இங்கே நமக்கு இங்கே எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி எடுக்கும், சரிங்களா? ஏபி எடுத்தாங்கன்னா 42 42 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 97 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு பிசி நம்பர் எடுத்து இங்கே ஏசி பவர் பண்ணி அடிச்சிட்டாங்க. அடுத்து ஏசி நம்பர் எடுத்து பவர் பண்ணி நமக்கு ஏசிலே அடிச்சிட்டாங்க, சரிங்களா? இப்போ நமக்கு அடுத்து ஏபி 97 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ஏபியில் வந்து அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 42 அப்படிங்கிற நம்பர் பவர் பண்ணி ஏபியில் 97 அல்லது 79ன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பருக்கு 3D C போர்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு ஒரு 75 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒருவேளை 75ன்னு வரலாம், 85 இந்த மாதிரி கூட மாற்றி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் எப்படி அப்படிங்கிறத சொல்லிடுறேன், சரிங்களா? கரெக்டாக இங்கே 25க்கு பாருங்கள். 25ங்கிறது 7ன்னு வச்சுக்கோங்க. 75 65 95ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இடையில கேப்பில் 85ன்னு கூட நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஒருவேளை இதை மாற்றி கூட 95 அடிச்சிருக்காங்களா, 65, அது கீழே வந்து பார்த்தோன்னா 75 அப்படின்னு சொல்லி மாற்றி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ 975 அப்படி இல்லைனா ஒரு நம்பர் 5 5ன்னு சொல்லி அடித்தாங்கன்னா ஒரு நம்பர் ஏற்றி அடிப்பாங்க அல்லது குறைச்சி அடிப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 976 அப்படின்னு சொல்லி வரதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏபியில் 97 79 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிங்க. இந்த பேட்டர்ன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. 975 795, சரிங்களா? ஸோ தொடர்ந்து 3 நாள் கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டு 5. ஸோ அதனால தான் இந்த நம்பர் சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நல்ல பேட்டர்னாக தான் இருக்குது. ஏபியில் 66 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்கப்ப எப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஏபி மட்டும், சரிங்களா? ஏபி மட்டும் 66 அப்படின்னு சொல்லி அடிக்கிறப்ப மறுநாள் எப்படி அடிக்கிறாங்கிறதும் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? போன மாதத்தில் ஒரு ஏபி 66 அடிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு போன மாதம் ஒரு ஏபி 66, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அடிக்கும்போது கரெக்டாக 1 2 3 4 5வது நாள் 55ன்னு இருக்குது. இங்கே ஏபியில் 55, சரிங்களா? அடுத்த ஏபிக்கு 1 2 3, அடுத்து நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல 82 அப்படிங்கிற நம்பரில் இங்கே 82 சொல்லி அடிச்சிருக்காங்க ஒரு நாள் கேப்லேயே வந்து, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4, நாலாவது நாளில் வந்து பார்த்தோன்னா நமக்கு 80ன்னு சொல்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராகவே வந்து பார்த்துங்க, நேராக வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல 85 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 85க்கு நமக்கு இங்கே இடத்துல 58ன்னு சொல்லி வந்திருக்கு இந்த கிராசிங்கில், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50ன்னு சொல்லியிருக்கு. 50க்கு நமக்கு ஏசி 50 வந்திருக்கு, 85க்கு ஏசி வந்திருக்கு. 69க்கு பாருங்கள், ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து தான் இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு எடுக்கிறாங்க, சரிங்களா? அதை வச்சா நமக்கு கொடுக்குறோம். இப்போ 50க்கு நமக்கு 50 அப்படின்னு சொல்லி வந்துருச்சு, ரெண்டும் சேர்ந்து 55 வந்துருச்சு. இப்போது 85 82 சேர்ந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா 528 வந்துருச்சு, சரிங்களா? இப்போது ஒரு வேளை இந்த இடத்துலேருந்து நமக்கு எடுக்கலாம்னு சொல்லி தோணுது எனக்கு. ஸோ அதனால தான் இந்த 92 கோக்குறேன். 80 அப்படிங்கிற நம்பர் நம்ம ஏபிஎஸ்சியில் வேணால் எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பருக்கும் இதுக்கும் நம்ம மேட்சிங் பண்ணோம்னா 55 அப்படிங்கிற இங்கே கிராஸாக உள்ளது பாருங்கள், ஏபி அடிச்சிருக்காங்க, பிசி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போ இங்கே நம்பர் ஏசி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏசி 69னா 629ன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 629. ஒருவேளை 08 வந்துச்சு அப்படின்னா 08க்கு தனியாகவே 308 அப்படின்னு சொல்லி எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தோன்னா ஒரு சப்போர்ட்கான நம்பர் தான். ஸோ பிக் பிளேயர்ஸாக இருந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஸ்ட்ராங்கான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நம்பர் மட்டும் தான் ஸ்ட்ராங்கான நம்பரு 156 516 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்டில் நாளைக்கு 5க்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் வாய்ப்பு இருக்குது, ஆல் போர்டில் 1க்கும் சான்ஸ் இருக்குது, சரிங்களா? நம்மளோட ஸ்ட்ராங்கான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 156 516, 4 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0156 0516 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ கம்பல்சரி இந்த ரெண்டு நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த ரெண்டு பேட்டர்ன் வந்து பார்த்தா கரெக்டாக ஆடி இருக்காங்க. இந்த பேட்டர்னும் கரெக்டாக ஏபி 51 15 அப்படின்னு சொல்லி அடித்தாங்கன்னா இந்த ஒரு பேட்டர்ன் தான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஏபிஏசிபிசியில் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 77 அடித்தாங்க பார்த்தீங்களா? 77 அடித்து நமக்கு ஒரு 66 அடித்தாங்க, ஒரு 44 அடித்து ஒரு 55 அடித்தாங்க. ஒரு வேளை இங்கே 66க்கு எடுத்து 55 கூட வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஏபிஎஸ்சிபிசியில் மட்டும் அதை எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன் நீங்கள் 3Dயை கூட எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம், இந்த நம்பர் கூட எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா சி போல் 5 வந்துச்சுன்னா இந்த 55 தான் இப்படி தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஏபிஏசிபிசின்னு வந்து பார்த்தீங்கன்னா 51 15 56 65 55. ஸோ இந்த நம்பரில் எனக்கு இதுவும் ஸ்ட்ராங்கு, இது மட்டும்தான் ஸ்ட்ராங்கு, மீதி மூணுமே சப்போர்ட்கான நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ கம்பல்சரி இந்த 156 அப்படி நம்பரை கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 156 516 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 1 lakh ப்ரைஸ்லையாச்சும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் 2-3 நண்பர்கள் வந்து புக்கிங் ஏஜென்ட் யாராவது நல்லா நண்பர்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிங்க. விட்டு நீங்கள் ப்ளே பண்ணுறவங்க ப்ளே பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு நம்பிக்கையானது, நம்ம கேரண்டியாக கேரண்டி சொல்லலாம்.
எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடச்சிரும், சரிங்களா? நம்பருக்கு இன்னும் நம்ம இதாகவே நான் தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இது வந்து 90 80 34 69 இடம் பத்தாதனால இப்படி எழுதுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 10 நம்பர் இருக்குது. 90 80 34 69 25. ஸோ இந்த நம்பர்கிட்ட உங்கள்கிட்ட நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி ஏமாத்துறதுக்கு வேலை கிடையாது. நானே கூட கேரண்டி சொல்கிறேன். நீங்கள் நம்பி இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ளே பண்ணலாம், சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நல்ல ஆள் இருந்தால் நீங்கள் அவர்கிட்டே ப்ளே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்கும் நல்ல ஒரு ஏஜென்ட் தேவை அப்படின்னா இவர்கிட்ட நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், சரிங்களா? 90 80 34 69 25 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.